Hi friends, இப்போ காலை டிஃபனுக்காக நான் வந்து சம்பா கோதுமை ரவை உப்புமா பண்ணுறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு வந்து காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் வந்து ஒரு 10 பீன்ஸு. இந்த வந்து ஒரு டம்ளர் வந்து நான் ரவை எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து மிளகா இட்லி பொடி, இட்லி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, கடுகு, வேர்க்கடலை, இதோடனே வேக வச்ச பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். நெய், காய் வந்து பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் காய் சேர்த்து சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து நல்லா வந்து ஒரு ஹெல்த்தை கொடுக்கும் காலை டயத்துலேயே. இப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டுப்போம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டு கடுகு 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துப்போம். இது வந்து நான் வந்து 1/4 கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேன். சம்ப கோதுமை ரவை வந்து 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா வறுப்பட்டு செவந்தவுடனே வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து நல்லா இதோட சேர்த்துட்டு வதக்கிப்போம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அதாவது வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வரக்கூடாது, ஏன்னா அந்த கலர் வந்து மாறிடும். இந்த வெள்ளை கலர் மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கினாவே உங்களுக்கு போதும். இதோட நான் வந்து பச்சை மிளகாய் வந்து 2 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வந்து பெரிய துண்டை இஞ்சி இதையும் வந்து இதோட சேர்த்துரும். சேர்த்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம வதக்கிப்போம். இந்த மாதிரி நீங்கள் வந்து அடிக்கடி இது செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பீன்ஸ் வந்து நான் வந்து ஒரு 6-7 பீன்ஸ் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். காய் வந்து நான் ரொம்ப சேர்க்கலை, கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோட நான் வந்து ஒரு கேரட்டு, அதுவும் சின்னதாக தான் ஒரு கேரட், அதையும் கட் பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிப்போம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது கேரட்டு, பீன்ஸு, இந்த வெங்காயம்லாம் நல்லா வதக்கட்டும். வதங்கிட்டு நான் வந்து பட்டாணி வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக பட்டாணி எனக்கு கிடைக்கல. அதனால் வந்து இந்த ட்ரையாக உள்ள பட்டாணி வந்து நைட்டே ஊற வச்சுட்டு இதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுப்போம். அப்போ தான் இது வந்து நல்லா வெந்து வரும். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கிட்டு இது வந்து நம்ம வந்து இதில் வந்து இந்த காயெல்லாம் வேகிறது அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கணும். இதில் வேணால் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து உப்பு போடுறதா இருந்தாலும் போட்டு நீங்கள் வெங்காயம் வதக்கும் போது போடுறதா இருந்தாலும் போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் இப்போ காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கு வந்து நான் வந்து 1க்கு 2 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து சம்பா ரவை வந்து 1 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய டம்ளரால் 1 டம்ளர், அதுவும் 1/4 கிலோ அளவு.
அதுக்கு வந்து அதேமாரி 2 டம்ளர் தண்ணி எடுத்து விட்டுப்போம். அதாவது சுடு தண்ணி விட்டுருக்கேன் நான், பச்சை தண்ணி விடலை. சுடு தண்ணி பக்கத்துலேயே நான் வந்து நல்லா சூடு பண்ணி நல்லா கொதிக்க வச்சு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த இதுக்கு தேவையான அளவு இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு இதில் வேக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து கலருக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துங்க. அதிகமாக போட்டாலும் ரொம்ப மஞ்சள் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதிலே வந்து நம்ம வந்து தக்காளி வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். இப்போ வந்து கல் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்த்துட்டு தக்காளி வந்து சின்னதாக தக்காளி எடுத்துக்கோ. ஏன்னா ரொம்ப பெரிய தக்காளி எடுத்து புளிப்பு அதிகமாகிடும். அதனால் வந்து சின்ன தக்காளியை எடுத்து நான் சேர்த்துட்டு இப்போ கோதுமை வந்து இதோடய சேர்த்துட்றேன் நான். சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு வந்து 1க்கு தண்ணி வந்து 2 வச்சாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் கோதுமைன்னா 2 டம்ளர் தண்ணி வச்சாவே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து இதோட சிலதெல்லாம் நான் சேர்க்குறேன், அதையும் பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துப்போம். சேர்த்து விட்டு இதையும் நல்லா வந்து கலந்து விட்டுடும். கலந்து விட்டு நம்ம வந்து அப்படியே மூடி போட்டுடலாம். அப்படியே அது குறைச்ச தீயில வைங்க. குறைச்ச தீயில வச்சு இதை நல்லா வந்து சத்து நாழி மூடி போட்டுடலாம். அதில் மூடி போட்டு மறுபடியும் நம்ம வந்து கொஞ்சம் நாழிச்சு திறந்து நல்லா கிண்டி விட்டுப்போம். அதிலே உங்களுக்கு வந்து நல்லா வந்து வெந்து வந்துடும். உங்களுக்கு தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிட்டோம்னா ரொம்ப குழ குழன்னு போயிடும். இப்போ வந்து இந்த உப்புமாவுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நான் வந்து கொஞ்சம் வேர்க்கடலை வந்து எடுத்து நல்லா வந்து வீட்டிலே அதை வறுத்துட்டு பச்சை கடலையை வறுத்துட்டு நல்லா தோலெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடி சேர்த்துருக்கேன். இட்லி பொடி வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டு மிளகாயை தனியாக வறுத்துட்டு ஒரு கையளவு கடலைப்பருப்பு அதையும் தனியாக வறுத்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு வந்து அதுமாரி ஒரு கையளவு அதையும் தனியாக வறுத்து எடுத்து வச்சுட்டு பெருங்காயத்தையும் வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு அதிலே உப்பு சேர்த்து நம்ம வந்து பொடி அடிச்சிருக்கேன். இதில் மற்றபடி நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. இது வந்து நான் இந்த உப்புமாவுக்காகவே நான் வந்து கொஞ்சம் தனியாக அந்தமாரி பொடி இடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுடும். மறுபடி அப்படியே 2 நிமிஷம் அப்படியே இருந்ததுலேயே கொஞ்சம் உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இட்லி பொடியை வந்து நம்ம இதோட மேலே வந்து தூவி விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இட்லி பொடி தூவி விட்டுக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நீங்கள் இப்படி தூவி விட்டுங்க. தூவி விட்டுட்டு நீங்கள் கலந்து விட்டுடலாம் அப்படியே. இது வந்து சாப்பிடும்போது நல்ல ஒரு லைட்டான ஒரு காரமும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம வறுத்துட்டு எண்ணெயில் போட்டு வறுத்துட்டு நம்ம சேர்த்துருக்கோம். இதோட வந்து நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்கறதுக்கு வேர்க்கடலை சேர்த்துப்போம். வேர்க்கடலை சேர்த்துட்டு இதேமாரி எனக்கு சேர்க்கும்போது உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா காயெல்லாம் வேறு சேர்த்துருக்கோம். இதோட வந்து நான் வந்து வேர்க்கடலையும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து இது வந்து வீட்டிலே காய்ச்சின வெண்ணெய் வாங்கி காய்ச்சினது இது. எப்போதும் வீட்டில் நெய் இருக்கும். இந்த தடவை எனக்கு சரியாயிட்டனால கடையில் வாங்கிட்டு வந்து வெண்ணெய் வாங்கிட்டு வந்து உருக்கி வச்சுருக்கேன். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. எண்ணெய் விட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உப்புமா வந்து ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். தேங்காய், பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை வச்சு சட்னி அரைச்சிருக்கேன். இப்போ இது மேலே வந்து கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தூவிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடும். இப்போ வந்து ரெடியாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது பசங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுக்கலாம் நீங்கள் டிஃபன் பாக்ஸில். இப்போ தேங்காய் சட்னியும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ உப்புமாவுக்கு வந்து இதுக்கு வந்து உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் சட்னியே தேவை கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இதில். ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு இந்த வேர்க்கடலைலாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you friends.